maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுக்குடியிருப்பில் பாடசாலை மாணவி துஷ்பிரயோகம், இரு இளைஞர்கள் கைது. வடக்கு கிழக்கு ராணுவ முகாம்களுக்கு பூட்டு, வெளியான தகவல். ஆற்றில் மிதந்த மனித கால், விசாரணைகள் ஆரம்பம். இனப்பிரச்சினை தீர்வுக்கு புதிய அரசமைப்பு அவசியம், மனோ எம்பி சுட்டிக்காட்டு. வெளிநாடுகளுக்கு அரை பயணச்சீட்டில் சென்றார் அனுர, பிரதமரால் உருவெடுத்த சர்ச்சை. ராஜபக்சனது ஊழல் மோசடிகளுக்கு அனுர அரசே பொறுப்பு, சபையில் சாடிய எதிர்க்கட்சி. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். புதுக்குடியிருப்பில் பாடசாலை மாணவியொருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் இரண்டு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சிறுமியொருவர் கடந்த 24ஆம் தேதி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து வைத்திய பரிசோதனையின் போது சிறுமி துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து சட்ட வைத்திய அதிகாரியினால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. குறித்த சிறுமியை இளைஞன் ஒருவன் பாடசாலை வகுப்புக்கு அழைத்துச் செல்வதாக கூறி பற்றிக்காட்டுக்குள் அழைத்து சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட தகவல் கிடைத்துள்ளது. அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய சிறுவர் பெண்கள் முறைப்பாட்டு பிரிவின் பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் கேரத் மற்றும் கிஷாலினி உள்ளிட்ட போலீஸ் குழுவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான ராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இன்று உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களும் பெருந்தோட்ட மக்களும் அரசாங்கத்துக்கு விசேட ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றித்தே செயற்பட வேண்டும். தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கின்றோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அக்குரச மாரம்பு கல்வள பாலத்திற்கு அருகிலுள்ள நெல்வளா நதியில் இன்று பிற்பகல் மிதந்து கொண்டிருந்த நிலையில் ஒரு ஆணின் கால் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அக்குரச மரண விசாரணை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் அக்குரச போலீசார் குறித்த மனித காலை பரிசோதனைகளுக்காக மாத்திரை பொது மருத்துவமனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது ஒரு கொலையா அல்லது முதலையின் பிடியில் சிக்கி ஆற்றில் மிதந்த ஒரு காலின் பகுதியா என்பதை அறிய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்து வருகின்றனர். இதற்கிடையில் வெலிகென பகுதியைச் சேர்ந்து 76 வயதுடைய ஒருவரை 3 நாட்களாக காணவில்லை என இன்று மதியம் போலீசாருக்கு புகார் கிடைத்துள்ளதாகவும் மீட்கப்பட்ட கால் குறித்த ஆணுடையதாக இருக்கலாம் என்ற நோக்கில் பலவிதமாக விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசமைப்பு அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின் தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் புதிய அரசமைப்பின் தேவைப்பாடு தொடர்பில் அதிகமான தமிழ் பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசின் தேர்தல் விஞ்ஞான கொள்கையிலும் அது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அரசமைப்பின் மூலமே இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். குறிப்பாக இந்த அரசு தேர்தல் பிரச்சார கால பகுதியில் புதிய அரசமைப்பு ஒன்றை அதிகாரத்துக்கு வந்து 3 மாதங்களில் உருவாக்குவதாக தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அத்துடன் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னர் புதிய அரசமைப்பு தயாரிப்புக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கும் கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் புதிய அரசமைப்பு 3 வருடங்களுக்கு பின்னர் கொண்டுவரப்படும் என அவர் தெரிவித்திருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு தெரிவித்து வந்த வாக்குறுதிகளுக்கு மாற்றமானதாகும். மக்கள் தற்போது இந்த அரசுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். அதனால் அரசு மலையக மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களின் போது அரை பயணச்சீட்டை பெற்றா பயணம் செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் நேற்று நாடாளுமன்றில் வெளியிட்டிருந்தார். அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் வெளிநாட்டு பயணம் தொடர்பான செலவு தொகை பிரதமரால் வெளியிடப்பட்டிருந்தது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரை சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய 3 நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளதுடன் அவரின் செலவு 1.8 மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் வெளியிடப்பட்ட இந்த தொகையில் 3 நாடுகளுக்கு எப்படி செல்ல முடியும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் 11 பேர் எப்படி அப்படி போக முடியும் என்றும் வெளிநாடுகளுக்கு இவ்வளவு மலிவாக செல்ல என்றால் முழு எதிர்க்கட்சியும் ஒன்று கூடி அந்த 3 நாடுகளுக்கும் செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் விமர்சித்துள்ளார். ராஜபக்ஷவின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில் 2005ஆம் ஆண்டில் ராஜபக்சவினரை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களே கொண்டு வந்தனர். அப்போது நான் ராஜபக்சவினருக்கு எதிரான முகாமிலேயே இருந்தேன். அவர்களை தோற்கடிக்க வேண்டுமென்றே மேடையில் இருந்தேன். ஆனால் ராஜபக்சவினர் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் தான் அப்போது அவர் சிறந்த நபர் என்று மேடையில் இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளை இப்போது நீங்களே கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சவினர் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மகிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே அவரை பிரதமராக்க மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி கூறும் அரசாங்கத்தையே செய்துள்ளீர்கள். மேலும் ராஜபக்சவினரின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்திற்கே இன்று மக்கள் நட்டஈட்டத்தை செலுத்த வேண்டியுள்ளது. 2005இல் நீங்கள் தனியாக போட்டியிருந்தால் அப்போது ராஜபக்சவினர் தோல்வியடைந்திருப்பார். 2005ஆம் ஆண்டின் பின்னரே இந்த நாட்டில் ஊழல் கலாச்சாரம், குடும்ப ஆட்சி உருவானது. அதனை நீங்களே கொண்டு வந்தீர்கள். இதில் உங்களுக்கும் பங்குள்ளது. அதனால் நீங்கள் ராஜபக்சவினர் தொடர்பில் கூறும்போது எங்களை பார்க்காது ராஜபக்சவின் படங்களை பார்த்து கூறுங்கள். அதே போன்று கடந்த அரசாங்க காலத்தில் ஜனாதிபதி அதிகமான அமைச்சுக்களை வைத்திருக்கும் போது அதற்கு எதிராக எதிர்க்கட்சியிலிருந்து தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக விமர்சித்து வந்தார். நானும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்திருந்தேன். ஆனால் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் பாரியளவில் அமைச்சுக்கள் காணப்படுகின்றன என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்துக்கு பொறுப்பேற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கிறார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்றும் குறிப்பிட்டோம். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்துக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஹர்ஷ குலரத்ன தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்துச் செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.